Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசியலமைப்பின் பகுதிகள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். பகுதி ஒன்று, ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும், ஆர்டிக்கல் ஒன்று முதல் நான்கு வரை. பகுதி இரண்டு, குடியுரிமை, ஆர்டிக்கல் ஐந்து முதல் பதினொன்று வரை. பகுதி மூன்று, அடிப்படை உரிமைகள், ஆர்டிக்கல் பன்னிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. பகுதி நான்கு, அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள், ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை. பகுதி நாலு ஏ, அடிப்படை கடமைகள், ஐம்பத்தி ஒன்று ஏ. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது இந்த அடிப்படை கடமைகள். பகுதி ஐந்து, ஒன்றிய அரசாங்கம், ஆர்டிக்கல் ஐம்பத்தி இரண்டு முதல் நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. பகுதி ஆறு, மாநில அரசாங்கங்கள், ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு முதல் இரநூத்தி முப்பத்தி ஏழு வரை. பகுதி ஏழு நீக்கப்பட்டது, ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி எட்டு. ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நீக்கப்பட்டது. பகுதி எட்டு, யூனியன் பிரதேசங்கள், இரநூத்தி முப்பத்தி ஒன்பது முதல் இரநூத்தி நாற்பத்தி இரண்டு வரை ஆர்டிக்கல். பகுதி ஒன்பது, பஞ்சாயத்துகள், ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரை. பகுதி ஒன்பது ஏ, நகராட்சிகள், இரநூத்தி நாற்பத்தி மூணு பி முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரை. பகுதி ஒன்பது பி, கூட்டுறவு சங்கங்கள், இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹெச் முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரை. பகுதி பத்து, பழங்குடியினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர், ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி நாலு மற்றும் இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏ. பகுதி பதினொன்று, மத்திய மாநில உறவுகள், ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இரநூத்தி அறுபத்தி மூன்று வரை. பகுதி பனிரெண்டு, நிதி, சொத்து, வழக்கு மற்றும் ஒப்பந்தங்கள், ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி நாலு முதல் முந்நூறு ஏ வரை. பகுதி பதிமூன்று, இந்திய எல்லைக்குள் வியாபாரம், வணிகம் மற்றும் வணிக போக்குவரத்து, ஆர்டிக்கல் முந்நூற்றி ஒன்று முதல் முந்நூற்றி ஏழு வரை. பகுதி பதினான்கு, மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பணிகள், அதாவது தேர்வாணையம், ஆர்டிக்கல் முந்நூற்றி எட்டு முதல் முந்நூற்றி இருபத்தி மூன்று வரை. பகுதி பதினான்குல ஏ, தீர்ப்பாயங்கள், ஆர்டிக்கல் இரநூத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ, முந்நூற்றி இருபத்தி மூணு பி. தீர்ப்பாயங்கள் வந்துட்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது. பகுதி பதினைந்து, தேர்தல்கள், ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு முதல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை. முந்நூற்றி இருபத்தி நாலு முதல் முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரை.
பகுதி பதினாறு சில வகுப்பினர் தொடர்பான சிறப்பு சட்ட வகைமுறைகள், ஆர்டிகல் முந்நூற்றி முப்பது முதல் முந்நூற்றி நாற்பத்தி இரண்டு வரை. பகுதி பதினேழு ஆட்சி மொழி, ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு முதல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. பகுதி பதினெட்டு நெருக்கடி நிலை சட்ட வகைமுறைகள், ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு முதல் முந்நூற்றி அறுபது வரை. பகுதி பத்தொம்போது பல வகைப்பட்டவை, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று முதல் முந்நூற்றி அறுபத்தி ஏழு வரை. பகுதி இருபது அரசியலமைப்பில் திருத்தம், ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு. பகுதி இருபத்தி ஒன்று தற்காலிக இடமாறு கால மற்றும் திரும்ப பெறப்பட்ட விதிகள், ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முதல் முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு வரை. பகுதி இருபத்தி இரண்டு அரசியலமைப்பின் தொடக்கம், தலைப்பு மற்றும் திரும்ப பெறப்பட்ட விதிகள், ஆர்டிகல் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு முதல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.